இப்போ வந்து இந்த பரந்தூர்ல வந்து இப்போ விமானங்கள் வந்து அங்க இருக்கிறவங்க வந்து வேண்டாம்னு சொல்லி ஒரு கோரிக்கை ஒன்று வச்சிருக்காங்க வந்து. அதுக்கு வந்து விஜய் போறாருன்னு சொல்லி அவர் அறிக்கை ஒன்று வந்திருக்கு.
இல்லை இல்லை, இதுதான் முக்கியம். ஏன்னா அதுக்கு இல்லை, அதுக்கு வந்து எனக்கு நிறைய இடம் இருக்குது, இதுக்கு இதுதான் இடம்.
அது உங்களுடைய கருத்து? இல்ல, அங்க இருக்கிற
இதை விட்டு வெளியில் போயிட்டு அது ஏன் இடம் தான்.
மக்கள் வந்து சந்திக்க போறதா சொல்லியிருக்காங்க வந்து. அதுக்காக காவல்துறை அறிக்கை வந்து ஒரு குறிப்பிட்ட பேருக்கு மட்டும் தான் அலோடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க வந்து. அதை எப்படி பாக்குறீங்க?
இது எனக்கு ஒன்றும் புதுசு இல்லையே. நான் அது இப்போ நிறைய அனுபவிச்சிருக்கேன். போக விட மாட்டாங்க, வழக்கு போடுவாங்க, அது நடக்கிறது தான். அது அடிப்படையில் இது என்னுடைய பிரச்சனையோ உங்கள் இது அங்கே போராடுற மக்களுடைய பிரச்சனையோ தம்பி விஜய் போகிறதுனால அவருடைய பிரச்சனையோ இல்லை. ஒரு பொதுவான ஒரு மக்களாக நீங்கள் கேட்டு பாருங்கள். இருக்கிற வானூர்தியில் என்ன உங்களுக்கு வானூர்தி நிலையத்தில் என்ன வசதி குறைவாக இருக்குது? வானூர்தி தான் குறைவாக இருக்குது. இன்னும் ஒரே ஒரு வண்டி தான் பறக்குது, இண்டிகோ. அது இங்கேருந்து நான் மதுரைக்கு போக 24,000 ஒரு பயணச்சீட்டு, திருப்பி வர 24,000, அப்போ 50,000 செலவழிக்க வேண்டியது இருக்குது. நிறைய விண்ணூர்திகளே இல்லை. இருக்கிற விண்ணூர்தி நிலையத்திலே பறக்க விண்ணூர்தி இல்லாத போது 5000 ஏக்கரில் புதிதாக ஒரு ஏர்போர்ட் விண்ணூர்தி நிலையம் கட்டுறேன். அதுவும் விளைநிலங்களை பல ஏரிகளை நீர்த்தேக்கங்களை தூத்து விட்டு அதில் 5000 ஏக்கரில் ஏர்போர்ட்டு கட்டுறேங்கிறது அவசியமானு பார்க்குறேன். கோயம்பேட்டில் இருக்கிற பேருந்து நிலையத்தில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? எதுக்கு கிளாம்பாக்கத்துக்கு கொண்டு போனீங்க? நாங்கள் இங்கே கிராமத்தில் இருந்து ஊரில் இருந்து இங்கே கிளாம்பாக்கம் வர்றதுக்கு 2000, அங்கேருந்து சென்னைக்குள்ளே வர 2000, இங்கேருந்து 2 மணி நேரம் ஆகும் தெரியுமில்ல கிளாம்பாக்கம் போக. அது அவசியமற்றது. தேவைன்னா மக்கள் தேவையானதை கேட்டு போராடும்போது அதை நிறைவேற்றி கொடுப்பது தான் அரசு. அதனால் நீங்கள் அதை வலுக்கட்டாயமாக அந்த ஏர்போர்ட்டை திணிக்கிறீங்க. அது நீங்கள் அதை விடுங்க, அதை கட்ட போகிறது இல்லை, கட்ட நாங்கள் விட போகிறதும் இல்லை, அது வேறு பிரச்சனை. இப்போ இது வணங்கான், இந்த படத்தை பற்றி மட்டும் கொண்டு போங்க நீங்கள். ஏன்னா அது எனக்கு ஒரு இடம் இருக்குது, அதுக்கு ஒரு கலை இருக்குது, நீங்கள் கேட்கலாம், எப்போ வேணாலும் நம்ம பேசலாம். இந்த படம் உணர்வுபூர்வமான ஒரு திரைப்படைப்பு. அதை என்னுடைய தம்பிகள் இணைந்து கஷ்டப்பட்டு பண்ணியிருக்காங்க. அப்போ அதில் தம்பி அருண் விஜயுடைய அர்ப்பணிப்பு, அவருடைய உழைப்புங்கிறது ரொம்ப அசாத்தியமானது. அதை கொண்டுக்கிட்டு போங்க. அதுதான் என்னுடைய அன்பான உங்களுக்கு என்னுடைய வேண்டுகோள். நீங்கள் இதை நான் எங்கே வேணாலும் பேசலாம், வணங்கானை பற்றி இங்கே தான் பேசணும். வந்து என் தம்பி சுரேஷ் காமாட்சி சொல்கிற மாதிரி பேசி நிறைய அடிதடி படங்கள், அதாவது ஆக்ஷன் படங்கள் பண்ணியிருக்காரு. படம் முழுக்க அவர் பேசாமல் நடித்து தன்னுடைய சிறந்த நடிப்பாற்றலை வந்து வெளிப்படுத்திட்டார். இதில் கடைசி ஒரு அரை மணி நேரம் அந்த தங்கச்சியும் அவரும் பேசிக்கிற அந்த அந்த காட்சியை அவங்க ரெண்டு பேரும் உடன் பிறந்தார்கள் இல்லைங்கிறது தெரிஞ்சதிலிருந்து அந்த அவ்வளவு அழுத்தமாக அந்த இதை நகர்த்திட்டார். ஒரு அந்த உணர்வை கடத்துவதற்கு உரையாடல் அவசியம் இல்லை. சிறந்த நடிகர்கள் இருந்தால் அவங்களுடைய அந்த முக வெளிப்படுத்தலே கொண்டு போய் சேர்த்துடலாங்கிறத பாலா மறுபடியும் என் தம்பி நிரூபிச்சிருக்காரு. அதில் அருணுடைய பங்களிப்பு வந்து அசாத்தியமானது. அதில் உச்சக்கட்டத்தில் தம்பி சித்தன் ஜெயமூர்த்தியுடைய குரல் வரும்போது அவர் நடிக்கிற அந்த பேசாமல் நடிக்கிற காட்சியில் வந்து நெகிழாத மனிதனே இருக்க முடியாது. அவ்வளவு ஒரு சிறந்த ஆற்றலை என் தம்பி வெளிப்பதை பார்த்துருக்கேன் நான். தடயம் காக்க, இது இது தடையற தாக்க, குற்றம் 23 இந்த படங்கள்லாம் அவருக்கு சிறந்த படமாக அமைஞ்சது. ஆனால் எல்லாத்தையும் விட இது படம்னு சொல்ல முடியாது, இது ஒரு காவியம். அது இன்னைக்கு சமூகத்தில் இன்று வரை பற்றி எரிந்து கொண்டிருக்கிற பாலியல் அந்த வன்கொடுமை இன்னைக்கு வரைக்கும் நம்ம பார்க்குறோம். கடந்த காலத்தில் பொள்ளாச்சியில் கூட்டு பாலியல் வன்கொடுமை, இப்போ அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்தது. இதெல்லாம் பார்க்கும்போது தேவையான நேரத்தில் மிக அவசியமான ஒரு படத்தை பதிவு செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறது தான் சொல்ல வேண்டியது இருக்குது. இதில் வந்து இது அருணுக்கு வந்து இது ஒரு திரைப்பயணத்தில் இது ஒரு மிக முக்கியமான ஒரு பதிவு. அருணால் வந்து என் தம்பியால் இவ்வளவு பெரிய கனமான ஒரு கதாபாத்திரத்தை எடுத்து அதை நடிச்சிட முடியும் அப்படிங்கிறத நிரூபிச்சிட்டார். அது வந்து அவருக்கு சண்டை போட தெரியும், நடனம் ஆட தெரியும், அப்படி தான் நினச்சிட்டு இருந்தாங்க. இது ரெண்டுமே செய்யாமல் என்னால் நடிக்க முடியுங்கிறத இந்த படம் வந்து உணர்த்திட்டுது. அதில் மெய் மிரண்டுட்டேன் நான்லாம். அதுக்கப்புறம் என்னுடைய தம்பி காமாட்சி வந்து நிறைய படங்கள் தயாரிச்சிருக்காரு. ஆனால் அவர் தயாரிப்பில் இது ரொம்ப முக்கியமான படம், ரொம்ப ரொம்ப முக்கியமான படம். அவன் இப்போ ஒரு தயாரிப்பாளர் ஆனதுக்கு இந்த படத்தை தயாரித்ததுக்கு ஒரு பெருமை அடைஞ்சிக்கலாம். நம்ம ஒரு சிறந்த படம் தயாரித்தோம், வணங்கான்னு ஒரு படம் தயாரித்தோங்கிறதுல அப்படி ஒரு பெருமையான ஒரு பதிப்பு. பாலா வந்து கற்பனையில் கதாபாத்திரங்களை தேடுறவன் இல்லை என்னுடைய தம்பி. அவன் வந்து சாலைகளில் தெருக்களில் அன்றாடம் சந்திக்கிற மனிதர்களை தான் அவன் கதாபாத்திரமாக எடுப்பான். இந்த சமூகங்களால் புறக்கணிக்கப்பட்ட நிராகரிக்கப்பட்ட மக்கள் அந்த அதுக்குள்ளே இருந்து தான் தேடுவான். ஏன்னா இங்கே யாரை பார்த்து நாம் அருவருக்கிறோமோ அதுதான் அவனுடைய கதாபாத்திரங்களாக கதாநாயகன் கதாநாயகியாக இருப்பாங்க. உதாரணமாக நீங்கள் பிதாமகனில் இருந்து இப்போ நான் கடவுளில் இருக்கிற கதாபாத்திரங்களாகட்டும், இப்போ எடுத்திருக்கிற இந்த வணங்காலில் வர கதாபாத்திரங்கள் நம்ம பார்க்க பேச ஒரு எப்படி சொல்கிறது அருவருப்பாக இவங்கெல்லாம் மனித பூச்சிகள் மாதிரி நினைப்போம் நம்ம. அவங்கள நிராகரிக்கப்பட்ட மனிதர்களை எடுத்துக்கிட்டு வந்து தன்னுடைய திரையில் கதாபாத்திரங்கள் ஆக்கி உலக அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுத்த ஒரு படைப்பாளி உண்டுன்னா அது என் தம்பி பாலா தான். இதில் படங்கள் வெற்றி தோல்வி கவலைப்படாமல் தன்னுடைய தரத்தில் கொஞ்சம் தாழ்த்திக்கிறாத ஒரு படைப்பாளி. எங்களுடைய அப்பா பாலுமகேந்திரா அவர்கள் கூட சில படைப்புகள் சரியாக போகலைன்னா உங்களுக்கு என்ன இதானே வேணும்னு நீங்கள் கேட்டவைன்னு கூட ஒரு படத்தை எடுத்தார். ஆனால் அந்த சமரசம் கூட என்னுடைய தம்பி பாலா செய்து கொள்ளலை. பூக்களால் மாலை கட்டுவங்களை தான் நம்ம பார்த்துருக்கோம். உதிரி பூக்களை வைத்து அழகாக மாலை கட்டக்கூடிய ஒரு ஆற்றல் கொண்ட ஒரு திரைக்கலைஞர், ஒரு படைப்பாளி என்னுடைய தம்பி பாலா. அது இந்த படத்தில் மறுபடியும் அதை நிரூபிச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். அப்படி இது அதில் தம்பி ஜிவி பிரகாசனுடைய இசை, அதுக்கப்புறம் பின்னணி இசை வழங்கியிருக்கிற சாம் சிஎஸ், ஒளிப்பதிவு, சண்டை இயக்குனர் தம்பி ஸ்டன் சில்வா எல்லாருமே சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அந்த தங்கையாக நடித்த அந்த பொண்ணு, அந்த கதாநாயகி, அதுக்கப்புறம் என்னுடைய தம்பிகள் சமுத்திரக்கனி, தம்பி மிஷ்கின், சண்முகராஜன், எல்லாருடைய கதாபாத்திரங்களும் மிக நேர்த்தியாக வந்து எல்லாத்தையும் இந்த கதாபாத்திரங்கள்லாம் வீண், இவங்க எதுக்கு வந்தாங்கன்னு நினைக்காத அளவுக்கு கொண்டாந்து எல்லாரையுமே ரொம்ப அழகுற ஒரு நிறைவாக முடிச்சிட்டார். அது ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு ரொம்ப ஒரு அவசியமான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு படைப்பு. சில படங்கள்லாம் ரொம்ப நேரம் ஓடும், முடியாதான்னு இது ஏன் இன்னும் முடியாமல் இருக்குதுன்னா ரொம்ப நேரம் ஓடுதுன்னு தோணும். இது சட்டுன்னு முடிஞ்சிருச்சு. அப்படி ஒரு கவிதை போல் ஒரு முடிச்சிட்டாரு. அது ரொம்ப ரொம்ப நல்ல படைப்பு வணங்கான். எனக்கு வணங்கான்னு அந்த தலைப்பில் ரொம்ப பிடிக்கும். நாங்கள் வணங்கா மண்ணுன்னு ஒரு கப்பலில் இங்கேருந்து ஈழத்தில் போர் சூழலில் இங்கேருந்து உணவுப் பொருள்கள்லாம் எங்கள் ஐயா நெடுமாறன் தலைமையில் அனுப்பினோம். அந்த கப்பலுக்கு பேர் வணங்கா மண்ணுன்னு வச்சு அதே தான் அது வணங்கானும் அதுதான் எனக்கு நினைவூட்டுது. பாலா கூட ஒரு நேர்காணலில் சொல்லியிருந்தார், இந்த கதாபாத்திரம் தம்பி அருணுடைய கதாபாத்திரத்தை நான் அடிக்கடி சொல்கிறது பேரன்பும் பெருங்கோபமும் கொண்டவன் அப்படின்னா அந்த இதை நான் எடுத்திருக்கேன் அப்படின்னு அதை வெளிப்படுத்தியிருக்கிறாரு. அதை நீங்கள் குற்றம் 23ல் அழகாக பார்த்த ஒரு தம்பியை இந்த படத்தில் வேற ஒரு ஆளாக மாற்றி இன்றைக்கி இருக்கிற நடிகர்கள்லேயே அந்த உடல் உறுதியில் வந்து அவர் தான் முதல்ல இருக்கிறார். பட்டியலிட்டதில் சிக்ஸ் பேக்கு அதெல்லாம் அதையெல்லாம் மாற்றி ஒரு சிங்கிள் பேக் ஆக்கி கொண்டு வந்து நானும் சுரேஷும் பேசிக்கிட்டோம். அது எடை போட்டு அதுக்குன்னு இப்போ மறுபடியும் பழைய மாதிரி ஆகிட்டார். ஆனால் அது அது எவ்வளோ கடினம்னு அதை செஞ்சு பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும். சிறந்த படைப்பு. அந்த படைப்பை பங்கேற்ற ரெண்டு தம்பிகளும் என் கூட இருக்காங்க. பாலாவுக்கு என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும் அது எப்போதும் இருக்குது. இப்போவும் சொல்கிறேன், என்னுடைய தம்பி சுரேஷ் தயாரித்து என் தம்பி அருண் நடித்தாருங்கிறதுக்காக சொல்லலை, உளப்பூர்வமாக சொல்கிறேன், ஒரு சிறந்த படைப்பு. அதில் சுரேஷுக்கு இந்த பெருமை, என் தம்பி சுரேஷ் காமாட்சிக்கு நம்ம ஒரு சிறந்த படத்தை தயாரிச்சிருக்கோம் அப்படின்னு. வெற்றி படம் வணிக ரீதியாக பெரிய படங்கள்லாம் தயாரிச்சிருக்கோம், அப்படி மாநாடெல்லாம் பெரிய வெற்றி அவருக்கு. ஆனால் சிறந்த படைப்பு, ஒரு தரமான படைப்பை நம்ம கொடுத்தோம் திரையுலகுக்கு வந்து தயாரிப்பு வேலையை செஞ்சதில்லைங்கிறதுக்கு இந்த படம் அருண் நடித்த படங்களில் ஒரு வரிசையில் இது ரொம்ப முக்கியமான பதிப்பு படம்னு தான் நான் சொல்லுவேன். எல்லாருக்கும் என்னுடைய நிறைந்த அன்பும் வாழ்த்துக்களும். இது தமிழ் மக்கள் இந்த படத்தை பெருசாக கொண்டாடும்போது தான் இதில் பங்கேற்ற கலைஞர்களுக்கு மேலும் மேலும் உற்சாகம் வரும். அதுதான் முக்கியம். அது பல பேசாத கதாபாத்திரத்தில் நடித்து என் தம்பி அருண் விஜய் வந்து எல்லாரையும் பேச வைப்பார், பேச வச்சிருக்கிறாருங்கிறது தான் எனக்கு மகிழ்ச்சி, நிறைவு.